நம்ம கிறிஸ்தவ ஒழுங்குகளை பின்பற்றணும். நம்முடைய சாட்சி ரொம்ப முக்கியம். மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நடக்கக்கூடாது. ஆமென். கூட்டம் முடிஞ்ச பஸ் ஏறும்போது கூட நெரிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தள்ளிக்கிட்டு அதெல்லாம் பண்ண, நீங்கள் போங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு இடம் கொடுக்கிற பழக்கம் ஒரு கிறிஸ்தவ சுபாவங்கள் நம்மிலே வெளிப்பட வேண்டும். அது மாதிரி ஒரு கீவில் நின்னா கூட சண்டை போடுறது, நெரிக்கிறது, சத்தம் போடுறது, இது நல்லதுக்கு இல்லை. நம்ம இவ்வளோ காலம் ஜெபிக்க வரோம்ல, இயேசுடைய பிள்ளைகள்னா எப்படி இருக்கணும்? நெரிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஒவ்வொரு சின்ன காரியத்தில் இயேசு நம்மை கவனிக்கிறார். இதை நம்ம மறந்துடுறோம். இயேசு நம்மளை பார்க்குறான்றதே மறந்துடுறோம். அதனால தான் இஷ்டப்படி பேசுறது, சண்டை போடுறது, நெரிக்கிறது எல்லாம். இப்போ ஜெபம் முடிஞ்ச உடனே பின்னால் வந்து பார்க்கணுமே, சாப்பாட்டில் கியூவில் உங்களுடைய சாட்சி எப்படின்னு அப்போ தான் தெரியும். அல்லேலூயா. ஆமாம், பொறுமையாக இருக்கணும். நீங்கள் என்ன தான் நெரிச்சாலும் ஒரு அரை மணி நேரம் தான் முன்ன பின்ன ஆகும், அவ்வளோதான். அங்கேயும் தேவ பிள்ளைகள் வாலண்டியர்ஸ் உங்களை சீக்கிரமாக அனுப்பதான் எல்லாம் செய்கிறாங்க. அது அதுக்குன்னு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஜெபம் முடிஞ்ச உடனே, இந்த ஜெபம் முடிஞ்ச ஆசீர்வாதம் கூறின உடனே பசி வரும். ஏன்னா உபவாசம் முடியுதில்ல. பசி வந்த உடனே 3 நாளைக்கு சேர்த்து சாப்பிடணும் போல இருக்கும். ஆனால் அப்படி சாப்பிடக்கூடாது, சாப்பிட முடியாது உங்களால். அதனால் சிலர் வந்து உபவாசம் முடிஞ்ச உடனே ஒரு பசி உண்டாகும். இயேசு கிறிஸ்து உபவாச நாள் முடிஞ்ச உடனே அவருக்கு பசி உண்டாகிட்டு, அது உபவாசம் முடிஞ்ச உடனே ஒரு பசி உண்டாகும். இப்போ நமக்கு தெரியல, என்ன 3 நாளை கடந்து வந்துட்டோம். அந்த பசி வந்த உடனே அந்த ஆகாரத்தை பார்த்த உடனே நிறைய சாப்பிடும் போல தோன்றும். சாப்பிட முடியாது, முதல்ல அறிந்து கொள்ள. அப்படி திணிக்கவும் கூடாது, அவ்வளோ சாப்பிடவும் கூடாது. 3 நாள் ஃபாஸ்டிங் இருந்ததுனால கொஞ்சமாக வாங்கி ஜெபம் பண்ணி சாப்பிட்டு கொள்ளணும். வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நிறைய வேஸ்ட்டு பண்ணிட்டு போயிடுறீங்க, அது ஆண்டவருடைய பணம் வேஸ்ட் ஆகிறது. அப்படி செய்யக்கூடாது. கொஞ்சமாக போடுங்க, சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டுட்டு அப்படி போங்க. போகிற வழியில் நைட்டில் போய் ஒரு டிஃபன் சாப்பிட்டு கொள்ளுங்க, அப்போ சரியாக இருக்கும். உடனே போகிற வழியில் பிரியாணி சாப்பிடணுன்னு போய் ஒரு வெட்டு வெட்டிடலான்னு சாப்பிட்றாருங்க. நம்முடைய 3 நாள் உபவாசத்தினால குடல் வந்து அதுக்கேற்றபடி தான் இருக்கும். அது 2 நாள் ஆகும் சரியாக நார்மல் வர. அதெல்லாம் நீங்கள் மனதில் கொண்டு செயல்படணும். அதனால் கீவில் நின்று சாப்பாடு வாங்கும் பொழுதும் சத்தம் இருக்கக்கூடாது, சண்டை இருக்கக்கூடாது. இதுலேயும் ஒரு சிலர் இருப்பாங்க, நெரிச்சுக்கிட்டு வந்து நிற்பாங்கல்ல. அப்போ ஆண்டு அவங்களுக்கு முன்னால் விட்டுருங்க, போங்கம்மா அப்படின்னு, அவ்வளோதான். எதுக்கு அவங்கள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு உடனே ஒரு வாக்குவாதம் பண்ணுவாங்க, நான் அப்படி இப்படின்வாங்க. போங்க, முதல்ல வாங்கிடுங்க, விட்டுறணும். அல்லேலூயா.
அப்போ தான் உங்களுக்கு சோதனை வரும். நீங்கள் நிற்பீங்க, பின்னால் வந்து முன்னால் வரும்போது எரிச்சல் வரும், கோபம் வரும். ஆண்டவர் பார்ப்பார், இப்போ தானே எழுப்புதலுக்கு ஜெபிச்ச, உனக்குள்ள எழுப்புதல் வந்திருக்கான்னு பார்க்கலாம். அதுக்காகவே சில ஆட்களை ஆண்டவர் அனுமதிப்பார் இல்லை? அப்போ தான் உங்களுடைய பொறுமையை காக்கணும். உங்கள் சாட்சி அப்போ தான் நீங்கள் வெளிப்படுத்தணும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். முடிச்சுட்டு போகும்போது அடுத்தவங்க பொருளை எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. அங்கே யாரும் எல்லாரும் போயிட்டாங்க, இது மட்டும் இருக்குதே, ஆண்டவர் நமக்காக வச்சிருக்கார் போல ஸ்தோத்திரம்னு எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. அதெல்லாம் அந்தந்துள்ள அப்பம் அந்த ஊழியர்கள் இருக்கிறாங்க, அவங்க பார்த்து யாராவது தவற விட்டுருந்தா அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. உங்களுடையது அல்லாத எந்த பொருளையும் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா பரலோகத்தில் ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டு விடும். நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, ஞாபக புஸ்தகம்னு பரலோகத்தில் இருக்குது. நம்ம செய்கிற ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் எழுதப்படும். நீங்கள் அடுத்த ஆள் பொருளை கை வச்ச உடனே பரலோகத்தில் ரெக்கார்ட் ஆயிரும். அப்போ ஒரு நாள் ஆண்டவருக்கு முன்னால் இப்போ எப்படி நிற்பீங்க? நீ திருப்பத்தூரில் போய் தேசத்துக்காக ஜெபிச்சுட்டு அடுத்த ஆள் பொருளை கை வச்சியே உன்னை எப்படி பரலோகத்துக்குள்ள அனுப்புறதுன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். நம்ம வசனத்தை யோசிக்கிறது இல்லை. ஏதோ அந்நிய பாஷை பேசுகிறோம், துதிக்கிறோம், ஜெபிக்கிறோன்ற லைஃப். நீங்கள் பிரகாசிக்கணும், வெளிச்சம் வீசணும். அல்லேலூயா. எந்த பொருளை எடுத்தாலும் நீங்கள் அந்தண்டுள்ள ஆஃபீஸில் அதுக்குன்னு ஸ்டாலில் போய் கொடுத்துட்டிங்கன்னா காணாமல் போனவங்க அதை வாங்கி கொள்வாங்க. இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம், சில தவறு விடுதல் அப்படிலாம் இருக்க தான் செய்யும். அதான் நீங்கள் இப்போ பைபிள், சில பேக்குகள் நீங்கள் அதெல்லாம் ஒப்படைச்சிட்டிங்கன்னா அவங்க உங்கள் பொருளை நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். கேம்பஸுக்குள்ளே வந்து பேட்ஜ் அணிந்திருக்கிற எல்லாருமே ரட்சிக்கப்பட்டு பயபக்தியோடு வந்திருக்காங்கன்னு நம்ப முடியாது. இதுக்குள்ளேயே திருடங்க நுழைஞ்சிருவாங்க. கூட்டம் இடத்துக்கு இடத்துக்கு போனால் திருடலான்னு வருது. ஏற்கனவே நாங்கள் சில பெண்களெல்லாம் பிடிச்சி போலீஸில் கொடுத்துருக்கோம் முன்னால் கேம்பில். ஏன்னா அவங்க திருடுறதுக்காகவே ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே வந்துடுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு அறிவிப்பு சொல்கிறாங்க, உங்கள் பேக்கை பத்திரமா வச்சுக்கொள்ளுங்க. யாரையும் இவங்க பேட்ச் குத்துனாங்க, அவங்ககிட்ட பேக்கை கொடுத்துட்டு போனேன், அவங்க பேட்சையோடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் யாரையும் நம்புறதில்லை. உங்கள் பொருளை நீங்கள் தான் பார்க்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட வந்தவங்கன்னா பரவாயில்ல. கொஞ்சம் கவனமாக நம்ம ஞானமாக நடந்து கொள்ளணும் ஆண்டவருடைய பிள்ளைகள். சரி, இப்போ ஒரு ஜெபம் பண்ண போகிறோம் ஒரு காரியத்துக்கு, அதுக்கப்புறம் வசனத்தை தியானித்து போகிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.